ஐந்தாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் பயிற்சி 1இல் 19, பக்க எண் 15. பாடலை தொடர்ந்து எழுதுவேன். கிளியே கிளியே உன் பச்சை வண்ணம் எனக்குத்தா. பச்சை வண்ணம் உனக்கு இருந்தால் இலைகள் உன்னை மறைத்துவிடும். தக்காளியே தக்காளியே உன் சிவப்பு வண்ணம் எனக்குத்தா. சிவப்பு வண்ணம் உனக்கு இருந்தால் செவ்வானம் உன்னை மறைத்துவிடும். கொக்கே கொக்கே உன் வெள்ளை வண்ணம் எனக்குத்தா. வெள்ளை வண்ணம் உனக்கு இருந்தால் மல்லிகை பூக்கள் உன்னை மறைத்துவிடும். காகமே காகமே உன் கருப்பு வண்ணம் எனக்குத்தா. கருப்பு வண்ணம் உனக்கு இருந்தால் கார்மேகம் உன்னை மறைத்துவிடும். மாணவர்களே, நீங்களாக எழுத வேண்டிய ரெண்டு பயிற்சி வந்து கொக்குக்கும் காகத்துக்கும் எழுத போகிறோம். கொக்குக்கு என்ன எழுதுறோன்னு பாருங்கள். கொக்கே கொக்கே உன் வெள்ளை வண்ணம் எனக்குத்தா. வெள்ளை வண்ணம் உனக்கு இருந்தால் மல்லிகை பூக்கள் உன்னை மறைத்துவிடும். காகமே காகமே உன் கருப்பு வண்ணம் எனக்குத்தா. கருப்பு வண்ணம் உனக்கு இருந்தால் கார்மேகம் உன்னை மறைத்துவிடும்.